அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் வசிய மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கலியுக தெய்வமாக கருதக்கூடியவர் முருகப்பெருமான் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். பலரது இஷ்ட தெய்வமாக திகழக்கூடியவரும் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் எந்த வேண்டுதலை முன்வைத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும் என கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக முருகனுக்குரிய நட்சத்திரம், முருகனுக்குரிய திதி, முருகனுக்குரிய கிழமை இவற்றில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் வேண்டிய வரம் அனைத்தும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளை வரக்கிற போகிறது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை சஷ்டி நாளை வரப்போகிறது. குழந்தை பாக்கியம், திருமண தடை, வேலை தொடர்பான பிரச்சனை, கடன் தொடர்பான பிரச்சனை என்று வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகள் தீருவதற்கு நாளை முருகப்பெருமான் வழிபாடு என்பது சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு முருகப்பெருமானை வசியம் செய்யக்கூடிய ஒரு மந்திரமும் இருக்கிறது. அந்த மந்திரத்தை தான் இப்போது பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு என்று பல மந்திரங்கள் இருக்கிறது. பல விதங்களில் முருகப்பெருமானை நினைத்து பல சித்தர்கள் கூறிய மந்திரங்களும் இருக்கின்றன. இருப்பினும் ஒரு சில குறிப்பிட்ட மந்திரங்களை நாம் உச்சரிக்கும் போது அந்த மந்திரங்களுக்கு உரிய பலன் நமக்கு விரைவிலேயே கிடைக்கும் என கூறப்படுகிறது. உதாரணமாக சிவபெருமானுக்கு உரிய மந்திரமான பஞ்சாட்சர மந்திரம் இருக்கிறது. அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் கூறினோம் என்றால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும். அதே போலத்தான் முருகப்பெருமானுக்கு என்று ஒரு மந்திரம் இருக்கிறது. அதை நாம் சடாட்சர மந்திரம் என்று சொல்லுவோம். இந்த மந்திரம் அனைவருக்கும் தெரிந்த மிகவும் எளிமையான மந்திரம்தான். ஆனால் அதனுடைய பொருள் உணராமல் அதை உச்சரிக்காமல் விட்டுவிட்டோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. முருகப்பெருமானின் சடாட்சர மந்திரமாக திகழ்வது சரவண பவ. இந்த மந்திரத்தை நம்முடைய சித்தர்கள் வசியம், ஆகர்ஷணம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், மாரணம் போன்ற விஷயங்களுக்காக பயன்படுத்தினார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. சரவண பவ எனும் மந்திரத்திற்கு உரிய முழுமையான அர்த்தத்தை தெரிந்து கொள்வோமா? சா என்றால் செல்வம் என்று அர்த்தம், ரா என்றால் கல்வியை தரும் என்று அர்த்தம், வா என்பது முக்தியை தரும் என்று அர்த்தம், ந என்பது பகையை வெல்லும் என்று அர்த்தம், பா என்பது காலம் கடந்த நிலையை கொடுக்கும் என்று அர்த்தம், வா என்பது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்று அர்த்தம். இந்த ஆறும் ஒருவரிடம் இருந்துவிட்டால் அவர் வாழ்க்கையில் சிறந்த மனிதனாக திகழ்வார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த சரவணபவ மந்திரத்தை நம்மால் இயன்ற நேரம் எல்லாம் நம்முடைய மனதிற்குள் முருகப்பெருமானை நினைத்து கொண்டு உச்சரித்து கொண்டே வந்தோம் என்றால் விரைவிலேயே முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு முருகப்பெருமானை வசியம் செய்வதற்குரிய சக்தி நமக்கு உண்டாகும் என கூறப்படுகிறது.
இயன்றவர்கள் காலையில் எழுந்ததுமே இந்த மந்திரத்தை 11 முறையும், இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பு இந்த மந்திரத்தை 11 முறையும் கூறினாலே நல்ல பலன் கிடைக்கும். அந்த மந்திரத்திற்குரிய முழுமையான பலனை அனுபவிக்க முடியும். சக்தி வாய்ந்த இந்த 6 எழுத்து மந்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து முழு மனதோடு கூறுபவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.